இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் WATCHER. நமக்கு தெரியாமையே நம்மளை ஒருத்தர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பதட்டமாகும். அதே மாதிரி தான் இப்போ ஒரு ஸ்டோரியை நம்ம பார்க்க போறோம். டெரிக் மெரியா தம்பதியினருக்கு 3 பசங்க. இவங்களுக்கு ஒரு ட்ரீம் ஹவுஸ் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இதனால அமெரிக்கால இருக்கிற நியூ ஜெர்சி அப்படின்ற ஒரு பிளேஸ்ல அமெரிக்கா டாலர் படி 13 லட்சம் கொடுத்து ஒரு அழகான வீடை வாங்குறாங்க. 1905வது வருஷம் கட்டப்பட்டதா சொல்லப்படுற இந்த வீட்டை ஜான் ஆண்ட்ரியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஓல்டு கப்புள் கிட்ட இருந்து தான் இந்த டெரிக் ஃபேமிலி வாங்குறாங்க. நெக்ஸ்ட் டே டெரிக் வாக்கிங் போறதுக்காக வீட்ல இருந்து கீழே இறங்கி வராரு. அப்போ போஸ்ட் பாக்ஸ்ல ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்கு அப்படின்னா, புது விருந்தாளியை நான் வரவேற்கிறேன், இந்த வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க, தப்பி தவறி இந்த வீட்டில் ஆல்ட்ரேஷன் எதுவும் பண்ணிடாதீங்க, அப்படி பண்ணீங்க அப்படின்னா பின்விளைவுகளை நீங்கள் அதிகமாக சந்திக்க வேண்டியது வரும், நான் உங்களை பார்த்துட்டே தான் இருக்கேன், நான் யாருன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணாதீங்க, உங்களை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது, அந்த வீட்டில் நான் இருக்கலாம், நிறைய வெஹிக்கல்ஸ்லாம் போகுது, அந்த வெஹிக்கலில் கூட நான் இருக்கலாம், நான் உங்களை இனிமே வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்பேன், பை WATCHER அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருந்துதான். டெரிக் ரொம்பவே பயந்து போய் அவங்க ஒய்ஃபான மரியா கிட்ட இந்த நியூஸை சொல்றாங்க. மரியாவுக்கு ரொம்பவே பயம் வந்துடுது. இதனால நம்ம பசங்களுக்கு எதனா பிரச்சனை வந்துட போது, நம்ம பழைய வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டெரிக் இல்ல, இந்த லெட்டர் போட்டது யாரு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும், நம்ம உடனடியாக டிடெக்டிவ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் டே டிடெக்டிவ் வந்து அந்த வீட்டை சுத்தி சர்ச் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு யார் இந்த லெட்டரை அனுப்புனாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. நெக்ஸ்ட் டே மரியா அவங்க பசங்களோட வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ போஸ்ட் பாக்ஸ்ல எதனா ஒரு லெட்டர் இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. அப்ப அதே மாதிரி ஒரு லெட்டர் இருந்திருக்கு. அந்த லெட்டர்ல மரியாவோட ஃபேமிலி டீடைல்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பசங்களோட நிக் நேம் கூட அதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த லெட்டர்ல இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் எழுதியிருந்தது. அதாவது உங்க பொண்ணு நல்லா டிராயிங் வரைவால, எக்காரணத்து கொண்டும் பசங்களை பேஸ்மெண்ட்டுக்கு அனுப்பிடாதீங்க, அப்படி அனுப்புனீங்கன்னா பசங்க திரும்பி வரவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம மாடிக்கு மேல பசங்களை அனுப்பாதீங்க, அனுப்புனீங்க அப்படின்னா மேலே எதனா பிரச்சனை அப்படின்னா பசங்க கத்துனாங்கன்னா கீழே அது கேட்காது, ஸோ உங்க பசங்களை நீங்க பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் உங்களை வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கேன், பை WATCHER அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதியிருந்துதான். இதனால மரியா ரொம்பவே பயந்து போய் நான் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், இருந்தா என் பசங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை காலி பண்ணி பழைய வீட்டுக்கே போயிடுறாங்களாம். போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸும் அவங்க இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இருந்தவங்கள அவங்க விசாரிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 23 இயர்ஸா அந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி இருந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு லெட்டர் கூட எங்களுக்கு வரவே இல்லை, ஆனா இவங்க ஃபேமிலிக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு லெட்டர் வருதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. 23 வருஷமா இந்த வீட்டில் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு முன்னாடி இருந்த எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு மேல இந்த வீட்டில் ஸ்டே பண்ணலையாம். இதுக்கும் என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. நெக்ஸ்ட் ஸ்டெப்பா போலீஸ் அந்த வீட்டை சுத்தி சிசிடிவி கேமராவை வைக்கிறாங்க. அதில் என்ன பதிவாயிருக்கு அப்படின்னா, யாரோ ஒருத்தர் போய் நைட் டைமில் போஸ்ட் பாக்ஸில் அந்த லெட்டரை வச்சுட்டு திரும்பி யாருக்குமே தெரியாமல் போனா மாதிரியும், போய் கொஞ்ச தூரத்தில் அந்த உருவம் மறைஞ்சு போகிற மாதிரியும் அதில் பதிவாயிருக்கு. ஆனால் அந்த ஒரு பர்சன் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. டெரிக் ஃபேமிலிக்கு மட்டும் அந்த ஒரு பர்சன் ஏன் வந்து லெட்டர் போடணும், டெரிக் ஃபேமிலியை ஏன் இவ்வளோ க்ளோஸாக வாட்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இப்போ வரைக்கும் ஆன்சர் கிடைக்கவே இல்லையா. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன்.